ராணிப்பேட்டை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரே நாளில் பா.ம.க சார்பில் 50 கிளை கூட்டங்கள் நடத்தப்பட்டன. ராணிப்பேட்டை மாவட்டம் அரப்பாக்கம், ரத்தினகிரி, கன்னிகாபுரம், கல்புதூர், பூட்டுத்தாக்கு உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் சண்முகம், இளைஞர் சங்க மாவட்ட செயலாளர் பகவான் கார்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் பாலாஜி, ரஜினி சக்கரவர்த்தி, சத்யமூர்த்தி, பாரத், கண்ணதாசன், லட்சுமணன் ஆகியோரது ஏற்பாட்டில் கிளை கூட்டங்கள் நடத்தப்பட்டன. 2026 சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இதேபோல் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, மாவட்ட தலைவர் AG Gunasekaran, சட்டப்பேரவை தொகுதி செயலாளர் லட்சுமி ஆனந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள நல்லிணக்க மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
எல்லா கிராமத்துக்கும் சென்று கட்சியை கட்டமைக்க வேண்டும். மூத்த பெரியவர்களையும் மூத்த கட்சி முன்னோடிகளையும் சந்திக்க வேண்டும். மண்டல மாநாட்டிற்கு வண்டி வாகனங்கள் எடுத்துச் செல்வதற்கும் இங்கே இருந்து 3000க்கும் மேற்பட்டோர் கூட்டிச் செல்வதற்காக இங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இதேபோல் அரியலூரில் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ், பா.ம.க மாவட்ட தலைவர் அசோகன் ஆகியோரது தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வருகிற 24ஆம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள மாநாடு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
கும்பகோணம் மாநகரில் நடைபெற இருக்கின்ற சமய சமுதாய நல்லிண மாநாட்டிற்கு மருத்துவர் ஐயா சின்னையா அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் நோக்கிலே அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய, கிளை, மாவட்ட, மாநில பொறுப்பாளர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி துண்டறிக்கைகளை விநியோகம் செய்தோம்.
ஒன்றிய செயலாளர்கள் எவ்வளோ வாகனங்கள் மக்களை திரட்டி வருவார்கள் என அவரவர்கள் குறிப்பிட்டார்கள். இம்மாநாடு சிறப்பாக நடைபெற மாவட்ட ஒன்றிய கிளை செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
இதனிடையே 10.5 விழுக்காடு இட ஒதுக்கீடு வழங்க மறுக்கும் தி.மு.க அரசுக்கு எதிராக முழக்கமிட்டதற்காக கைது செய்யப்பட்டு திருச்சி நடுவன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பாமகவினர் 3 பேர் பிணையில் வெளியே வந்தனர். அவர்களை மாநில அமைப்பு தலைவர் திருமாவளவன், அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர்.
இடஒதுக்கீடு என்பது நம்மளுடைய உயிர் மூச்சு. இந்த உயிர் உள்ளவரை இடஒதுக்கீடு அடையாமல் நாங்கள் விடமாட்டோம். அந்த இடஒதுக்கீடுக்காக எதையும் தியாகம் செய்ய மருத்துவர் ஐயா அவர்களையும் மருத்துவர் சின்னையா அவர்களின் தலைமையில் நாங்கள் ஒன்றிணைந்து வன்னியர் சமுதாயம் எந்தவித கட்சி வேறுபாடுமின்றி ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே புதுச்சேரி மாநிலம் புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் அரசு பள்ளி சுவர் இடிந்து விழுந்ததால் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களை பா.ம.க மாநில அமைப்பாளர் கணபதி நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். தலைமை நிலைய செயலாளர் சுப்பிரமணி, இளைஞர் சங்க மாநில செயலாளர் பிரதீப் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.